Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போறது நெல்லை பாளையங்கோட்டை புஷ்பலதா வித்யா மந்திர் பள்ளி மாணவன் சூரிய நாராயணன் நீட் நுழைவுத் தேர்வில் 720 மதிப்பெண்ணுக்கு 665 மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடத்தையும் அகில இந்திய அளவில் 27வது இடத்தையும் பிடித்து சாதனை படைத்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த சாதனை படைத்த மாணவர்களுக்கு பள்ளியின் தாளாளர் புஷ்பலதா பூரன், முதன்மை முதல்வர் புஷ்பவேணி ஐயப்பன், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
என் பேர் சூரிய நாராயணன். நான் நீட்டில் 665 மார்க்ஸ் எடுத்திருக்கேன். ஆல் இண்டியா ரேங்க் 27 எடுத்திருக்கேன். ஸ்டேட் ரேங்க் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்கேன். நான் யூகேஜிலேருந்து இங்கே தான் படிக்கிறேன், புஷ்பலதா வித்யா மந்திர் சிபிஎஸ்சி. சின்ன வயசுலேருந்து நான் ரொம்ப நல்லா படிப்பேன். நான் எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸும் பெருசாக கிடையாது. ஹாபிஸ் எல்லாமே ஸ்டடீஸ் மட்டும்தான். சின்ன வயசுலேருந்தே எல்லா எக்ஸாம், எல்லா ஆனுவல் எக்ஸாம், எல்லா ப்ரொஃபிஷியன்சி எல்லாம் ஃபர்ஸ்ட் தான் முடிஞ்ச அளவுக்கு எடுப்பேன். நீட் மட்டும் இல்லை, நான் ஜேஇயும் நல்லா சூப்பராக போடுவேன். மேக்ஸும் நல்லா தான் போடுவேன். என் எய்ம் வந்து ஒரு நியூராலஜிஸ்ட் அல்லது கார்டியாலஜிஸ்ட் ஆகணும். நான் எய்ம்ஸ் டெல்லியில் படிக்கணும்னு நினைக்கிறேன். டீச்சர்ஸ் ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க எனக்கு. காடோட பிளெஸிங்ஸும் எனக்கு சின்ன வயசுலேருந்தே ரொம்ப நிறைய கிடைச்சு. எங்கள் அப்பா டிடிஆராக வேலை பார்க்காங்க, அம்மா ஹவுஸ் ஒய்ஃப் தான். ரெண்டு பேருமே ரொம்ப என்னைய மோட்டிவேட் பண்ணிட்டே இருப்பாங்க. நான் எப்போ சோர்வானாலுமே சோர்வாகவே விட மாட்டாங்க, ஃபுல்லாக என்கரேஜ் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. எனக்கு ஒரு அண்ணன் இருக்கான், அவனும் இதே ஸ்கூல்ல தான் படித்தான். அவனும் ரொம்ப சூப்பராக படிப்பான். என்ன டவுட் கேட்டாலும் அவனும் ஹெல்ப். ஸ்கூல் டீச்சர்ஸ் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் சொல்லிக் கொடுப்பாங்க. எல்லாருக்குமே ரொம்ப லேர்னிங் பாயிண்ட்ல தான் சிக்ஸ்த்துலேருந்தே படிக்கிறேன். சிக்ஸ்த்லேருந்து 12th வரைக்கும் லேர்னிங் பாயிண்ட்ல தான். எல்லா டீச்சர்ஸும் ரொம்ப மோட்டிவேட் பண்ணுவாங்க. எந்த டவுட் கேட்டாலும் கிளியர் பண்ணிடுவாங்க. பர்சனலாக கூட நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. எக்ஸ்ட்ராவா நம்பர் கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம வேணா என்ன டவுட்ஸ் கேட்டாலும் கிளியர் பண்ணுவாங்க.
நீட்ல ஸ்டேட் டாப்பரா வருவீங்கன்னு, ஆல் இந்தியா ரேங்க் வருவீங்கன்னு எதிர்பார்த்தீங்களா? உங்க எதிர்பார்ப்பு எப்படி?
முதல்ல நான் நீட்டு எழுதினோடனே ரொம்ப கஷ்டமான பேப்பருங்கிறதுனால மார்க் ஐயோ குறைஞ்சிட்ட அப்படின்னு தான் நினைச்சேன். ஜிப்மரே கிடைக்குமான்னு கொஞ்சம் டவுட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் போக போக சரி நம்மளுக்குள்ள டேலண்ட் வச்சு நம்ம எப்படியும் எடுத்துருவோம், ரொம்ப கவலைப்பட தேவையில்ல அப்படின்னு தெரிஞ்சு. கடவுள் பிளெஸிங்ஸ் இருக்கிறதுனால எப்படியும் நல்ல ரிசல்ட் தான் வரும்னு வந்துட்டேன்.
ஹோம்ஒர்க்கும் ஹார்டாக பண்ணீங்களா வீட்டில்?
ஹோம்ஒர்க் நான் ஒரு துளி கூட மிஸ்ஸே பண்ண மாட்டேன். எல்லா ஹோம்ஒர்க்கும் அப்படியே முடிச்சிருவேன்.
நீட்டுக்கு ஸ்பெஷலாக ஹோம்ஒர்க் பண்ணீங்களா?
கோச்சிங் கிளாஸ் Turning point
ஆமா, அதான் லேர்னிங் பாயிண்ட். ஸ்கூல்ல மட்டும்தான் கோச்சிங் பண்ணேன்.
வேற எந்த கோச்சிங் இன்ஸ்டியூட்லயும் சேரல.
ஆ.
வேற எங்க சார்?
நீட் எக்ஸாம் அப்படின்னா சொசைட்டில என்ன ஒரு பேருனா, ரொம்ப ஒரு ரொம்ப டஃப்பான ஒரு எக்ஸாம், யாருமே வந்து அவ்வளவு சீக்கிரமா அப்பியர் ஆக முடியாதுன்னு ஒரு கட்டமைச்சு வச்சிருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் அப்பியரன்ஸ்ல வந்து ஸ்டேட் லெவல் எடுத்துக்கீங்க. அடுத்து நீட் எக்ஸாம் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன சொல்ல வரீங்க?
நீட்டை பார்த்து பயப்படாதீங்க. நல்லா எப்படியுமே ஏதாச்சும் காம்படிட்டிவ் எக்ஸாம் இருந்தாதான் திறமையான டாக்டர்ஸ் உருவாக முடியும். அதனால நீங்க படிச்சுட்டே இருங்க. எந்த எக்ஸாம் வச்சாலுமே நீங்க பெஸ்டா பண்ணணும்னு நினைச்சு படிங்க. எக்ஸாம் பத்தி பயப்படாதீங்க. நீங்க படிச்சுட்டே இருந்தா தன்னாப்புல எது நினைக்கீங்களோ அது கிடைச்சிடும்.
சிபிஎஸ்சில படிச்சதுனாலதான் உங்களுக்கு இந்த வெற்றி சாத்தியமாச்சுன்னு நினைக்கிறீங்களா, இல்ல மெட்ரிக்ல படிச்சாலும் இதை சாத்தியமாக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
எப்படி எதுல படிச்சாலுமே ஒரு நம்ம ஃபோக்கஸ்ல தான் படிக்க முடியும். ஆனா சிபிஎஸ்சி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ் கொடுக்கலாம்னு வேணா சொல்லுவேன்.
இந்தியா ரேங்க் 27ங்கிறது நாங்க ஃபர்ஸ்ட் வந்தோடனே ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அப்புறம் தமிழ்நாடுல அவங்க சொன்ன மாதிரி ஒரு ஸ்கூல்ல மட்டுமே கோச்சிங் அட்டென்ட் பண்ணி எந்த வெளியில உள்ள இதுல பண்ணாம, அதுவும் அவர் எங்க ஸ்டூடெண்ட் கிண்டர் கார்டன்ல இருந்து எங்க ஸ்டூடெண்ட்ங்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அப்புறம் அவங்க அப்பா அம்மா ரொம்ப எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க. ஏன்னா நாங்க நிறைய டெஸ்ட் கொடுத்துருப்போம். அவர் கிட்டத்தட்ட 200, how many test, 150 test கிட்ட அவர் எழுதியிருப்பாருங்க. ஸோ அப்போ அவ்வளோ டெஸ்ட் கொடுத்தாலும் பேரண்ட் கோஆப்ரேஷன் நமக்கு ரொம்ப வேணும். அப்புறம் டீச்சர்ஸும் ரொம்ப எஃபர்ட் போட்டாங்க. ஸோ அதனாலதான் அந்த இது காட்ஸ் பிளெஸிங்ஸ் எல்லாம் சேர்ந்து இது வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
திருநெல்வேலியில முதன்மையான பள்ளியா மாநில அளவுல முதலிடம் பிடிச்சதுக்கு திருநெல்வேலி பத்திரிகையாளர் சார்பாக வாழ்த்துக்கள்.